இங்க பாரு, வைக்க போறே. அப்படியே நின்றுட்டு வாங்கிட்டு சத்தம் இல்லாம போகணும். அப்புறமா வந்து ஏதாவது ஊன்னு ஏதாவது சொன்னேன்னு வச்சுக்கோயேன், வீடெல்லாம் போய் சேருவ. ஆனா கால் இல்லாம தான் போய் சேருவ, பாத்துக்கோ.
உங்ககிட்டலாம் மனுஷன் பேசுவாங்களா? சீ பா. சின்ன பொண்ணு வீடு, சின்ன பொண்ணு, எதுக்கு தான் உனக்கு இவ்வளோ கோவம் வருதோ தெரியல.
அப்படி இல்லை ராஜக்கா, இவ ஊழையில வந்தனால மட்டும் எனக்கு இவ்வளோ கோவம்லாம் வரல. நானும் ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தேன், ஏதாவது ஒரு வாய்ப்பு வரட்டும், இவளை போட்டு மொத்து மொத்து மொத்தலான்னு.
ஏன் சின்ன பொண்ணு, ஏன் ராதா என்ன பண்ணா?
இந்தா நம்ம மகளிர் சங்கத்துக்கு காசு கட்டுறதெல்லாம் என் மாமியாருக்கு தெரியாதுன்னு உங்க எல்லார்ட்டையும் நான் சொல்லியிருக்கேன், அவள்கிட்ட சொல்லியிருக்கேன், எல்லாத்துக்குமே தெரியும்லக்கா.
ஆமா ஆமா, உன் மாமியாருக்கு தெரியாம தான் நீ கட்டிட்டுலாம் இருக்க.
ம் ஆமாக்கா, எல்லாத்துக்கும் தெரியும், அந்த ராதாவுக்கும் தெரியும். அவ போன வாரம் என் வீட்டுக்கு போயிருக்கா. போனவ போன வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகாம என் மாமியார நான் சங்கத்துக்கு காசு கட்டுறதை போட்டு கொடுத்தாக்கா.
ஐயோ, அப்படியா பண்ண?
ஆமாக்கா, அன்னைக்கு சாயந்தரம் வீட்டுக்கு போறேன், என் மாமியார் நான் எப்படா வருவேன்னு வெறி கொண்டு காத்துக்கு வாசல்ல.
அப்புறம் அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்னத்த ஆக, என் மாமியார் பேச என் புருஷன் பேச, அன்னைக்கு நைட்டு நான் சாப்பிடாம தான் படுத்தேன். அப்புறம் பொழுது விடிஞ்சதும் என் மாமியார்லாம் அடங்கல, அப்படியே பேயாட்டம் ஆடிட்டு தான் இருந்துச்சு. என் புருஷன் தான் கொஞ்சம் அமைதியாயிட்டாரு. அப்புறம் அவட்ட மெதுவாக போட்டு வாங்குறேன், எவ வந்தா எவ போட்டு கொடுத்தான்னு சொல்றேன். அப்பதான்க்கா சொல்றாரு, இந்த ராதா வந்தா சொன்னான்னு.
ராதாக்கு ஏன் தான் இந்த தேவையில்லாத வேலையோ?
அதான்க்கா, இதான் சாக்குன்னு போட்டு மொத்து மொத்துன்னு மொத்திட்டேன். எனக்கு இன்னும் ஆத்திரம் அடங்கலக்கா.
ஏ சின்ன பொண்ணு, சும்மா இரு.
இங்க ஒரு மனுஷி எழ முடியாம படுத்து கிடக்கா, யாராவது திரும்பி பாக்குறீங்களா?
வசந்தி, உனக்கு என்னாச்சுமா? நீ எப்படி படுத்து கிடக்க?
என்ன ஆச்சா? அந்த ராதாவை அடிக்கிறேன் ராதாவை அடிக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன ஒரு எத்த எத்தனை பாருங்க. அப்ப விழுந்தவ தான் இன்னும் எந்திரிக்கல.
ஐயோ வசந்தி அக்கா, உங்களையுமா அடிச்சிட்டேன். இந்த சண்டையில கண்ணு முன்னு தெரியாதுன்னு சொல்லுவாங்களே, அது இதுதான் போல. கண்ணு முன்னு தெரியாம உங்களையும் அடிச்சிட்டேன்க்கா, சாரிக்கா.
யாரு கண்டா நீ தெரிஞ்சு அடிச்சியோ தெரியாம அடிச்சியோ, எவ்வளோ நாள் இந்த பிளானை போட்டியோ யாருக்கு தெரியும்?
இல்ல வசந்தி, அவ தெரியாம தான் அடிச்சிருப்பா, நாங்க தான் புடிச்சிட்டு இருந்தோம்ல.
அது எப்படிக்கா அவ தெரியாம அடிப்பா? அந்த ராதா அவளுக்கு நேரா இருக்கா, நான் அவளுக்கு வலது பக்கத்துல இருக்கேன். ஆனா இவ அவளோட கையையும் காலையும் வலது பக்கம்ல ஒரு நீட்டு நீட்டுனா தெரிஞ்சுதான் நீட்டுனா.
ஐயோ வசந்தி அக்கா, சத்தியமா நான் எதுவுமே நினைக்கலக்கா, தெரியாம தான் பட்டுருச்சு. உங்களை யாரும் சண்டைக்குள்ள ஊடையில ஊடையில வர சொன்னா?
நான் எங்க ஊடையில வந்தேன், என்னதான் பிடிச்சி இழுத்துட்டாளே.
சரி சின்ன பொண்ணு, விடு விடு, முன்னாடி லைன்ல நில்லு, இந்த கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க பாரு.
நல்ல வேலைக்கா, இந்த சண்டையில அக்கடான்னு நான் அந்த சைடு போய் இருந்துட்டேன். இல்லைன்னா என்ன ஒரு எத்துல எத்திருப்பா. தப்பிச்சிட்டுன்னு பேசுறியாக்கும். இந்த ராஜாக்கா பத்தியா உஷா, எவளுக்கு அடி விழுந்தாயின இடி விழுந்தாயின, நம்மளுக்கு ரேஷன் கடையில் பொருள் வாங்கினா போதும்னு எப்படி நிற்கிறாங்க பாரு. ஆமாக்கா, பார்த்தேன் பார்த்தேன்.
சீ, பாத்தியா ராதா, அந்த சின்ன பொண்ணு என்ன அடி அடிச்சிட்டா? அவெல்லாம் ஒரு மனுஷியா? ஆமாக்கா, நான் கூட பேசினா அப்படியே விட்டுவான்னு பார்த்தா ராட்சசி பேய் ஆட்டம்னு ஆடிட்டா. எனக்கு தெரிஞ்சு அவ ஏதோ ஒரு கடுப்புல தான் அப்படி அடிச்சிருக்கா. நான் விட மாட்டேன் அவளை, ஒரு நாள் இருக்கு அவ மாமியாட்ட போய் நல்லா ஏத்தி விடுறேன். ஆமா ராதா, இவளெல்லாம் கண்டிப்பா அப்படிதான் பண்ணணும். எதுக்கு ஒரு நாள் வரைக்கும் காத்திருப்போம், இந்த பொங்கல் முடியட்டும், உடனே போயிடுவோம். நல்லா போய் நல்லா இவளை பத்தி சொன்னாதான் இவளெல்லாம் அடங்குவா.
இதெல்லாம் ஒரு பொண்ணு மாதிரியா இருக்கு. நல்லா பனை மரத்துக்கு பாதி ஒசரம் இருந்துக்கிட்டு ஒரு பேண்ட்டையும் ஒரு சட்டையும் போட்டுக்கிட்டு வீடு வீடா செஞ்சுக்கிட்டு இருக்கா அந்த ஊருக்குள்ள. சரி விடுங்கக்கா, இன்னைக்கு போய் தொலைறா, இன்னொரு நாள் இவளை வச்சுக்குவோம். எப்பா இந்த கூட்டத்துக்குள்ள போய் வாங்கிட்டு வரக்குள்ள உயிரே போயிருது. ஆமாக்கா, எல்லாம் என்ன அந்த பொருளுக்கு நினைக்கிறீங்களா? அவங்க கொடுக்குற அந்த 3000 ரூபாய்க்கு தான் இவ்வளோ கூட்டம். அது என்னமோ உண்மைதான் லட்சுமி, காசு தரேன்னு சொன்னோடனே என்ன கூட்டம், நான் நீங்கள முந்தி வச்சுட்டு வராளுங்க. ராஜாக்காக்கு தான் தெரிஞ்ச பையனா இருப்பான் போல, நல்ல கரும்பா எடுத்து கொடுத்துருக்கான். எங்களுக்கெல்லாம் பாருங்க சொத்தையும் குட்டியா இருக்கவும் தான் கொடுத்துருக்கான். எம்மா தாயே, வேணும்னா சொல்லு, இந்த கரும்பு கூட நான் கொடுத்துட்றேன். அதுக்காக அவன் என் சொந்தக்காரன்னா சொல்லிட்டு இருக்காத.
என் வசந்தி அக்கா, எனக்கும் தான் ராஜாக்கா மாதிரி கரும்பு கொடுத்துருக்கான். அப்ப அவன் எனக்கும் சொந்தக்காரனா? வாய் இருக்குன்னு என்ன வேணா பேசிட்டு இருக்காத என்ன?
அவளை ஒன்று சொல்லிடக்கூடாது, உடனே இவன் மூக்க தூக்கிட்டு வந்துடுவா. சரி சரிம்மா, வேகமா நடந்து வாங்க, விடிஞ்சா பொங்கல். வீட்டில் ஒரு வேலையும் பார்க்கல, போட்டது அப்படியே இருக்கு. ஆமாக்கா, எனக்கும் வீட்டுக்கு போனால் ஊருப்பட்ட வேலை கிடக்கு. வீடை பெருக்கி போடணும், மாட்டு தொழுவம், எல்லா இடத்தையும் பெருக்கி போடணும். ஒரு நல்ல நாள் வந்துடக்கூடாது, எல்லா நாளும் நம்மளை தான் வேலையை பார்க்க சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கெல்லாம் ஜம்முன்னு தான் இருக்குதுங்க. என்னக்கா என்னத்த சொல்கிறது உஷா, நம்ம வாங்கிட்டு வந்த வரோம் அப்படி. சரி வாங்க போவோம். ம் சொல்லு ஜானு. ஆ வீட்டுக்கு வந்துட்டேன், இப்போ தான் வந்தேன். நீ போயிட்டியா வீட்டுக்கு? இல்லை இல்லை, இனிமேலாம் எங்கள் அம்மா வருவோம், ஒவ்வொரு வேலையாக சொல்லும், இனிமேல் தான் செய்யணும். உனக்கு அதே தானே, வேறு என்ன பண்ணுறது? ம் ஓ, நாளைக்கு சாரி கட்ட போறியா? ஓ சூப்பர் சூப்பர். ஆ இல்லை, நானும் கட்ட மாட்டேன், நானும் சுடிதார் தான் போடுவேன். ம் சரி ஜானு, நானும் அப்போ ரோஸ் கலரே சுடிதார் போடுறேன். நீ அப்படியே ரோஸ் கலரே சாரி கட்ட வேலை, நம்ம அதை எடுத்து அப்படியே ஸ்டேட்டஸ் வைப்போம். என்ன அப்படியே எல்லாரும் பார்க்கட்டும். ஆ ஆ ஏம்மா அடிச்ச? ஏண்டி எத்தனை வாட்டி சொல்றது, அட்டனை கால் போட்டு உட்காராத, அட்டனை கால் போட்டு உட்காராதன்னு. பொம்பளை பிள்ளையா நீலாம்? ஏம்மா நான் என்ன வேணுக்குனேமா பண்றேன், அதுவா வருதுமா, அதுக்கு இப்படிதான் அடிப்பியா? ஆமாடி, இப்படியே சொல்லிட்டு நாளைக்கு உன்னை கட்டி கொடுத்துட்டு போற இடத்துலையும் அட்டனை கால் போட்டு உட்காரு, அவனுங்க என்னெல்லாம் அசிங்க அசிங்கமாக பேசட்டும். என்ன நானும் எங்கேயும் போக மாட்டேன், நானும் இங்கே தான் இருப்பேன். நாங்களும் ஒரு காலத்தில் எங்கள் அம்மாட்ட இப்படி தான் சொல்லிட்டு தெரிஞ்சோம். அப்புறம் என்ன பண்ணுறது, அது அது வயசில் அது நடக்க தான் செய்யுது. உனக்கு ஒழுங்கா உங்கள் அம்மாட்ட பேசி ஜெயிக்க தெரில, நானும் அப்படி இல்லைப்பா. சரி சரி, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். போடி போய் வேலையை பரடி, நல்லா படுத்து கிடக்கா. இருமா மதுவும் வரட்டும், ரெண்டு பேரும் வந்ததுக்கப்புறம் ஆளுக்கு என்னென்ன வேலைன்னு சொல்லு. ஏன் மகாராணி இப்போ வேலை பார்க்க மாட்டீங்களாக்கோ? ஆஹா, நான் மட்டும் 4 மணிலேருந்து வேலையை பார்க்கணும், அவள் 5:30 மணிக்கு வருவா. அவள் வந்ததுக்கப்புறம் இந்த அந்த பாத்திரத்தை அங்கே வைமா, அங்கே பாத்திரத்தை இங்கே வைமானுவ. நான் மட்டும் அவ்வளோ நேரம் வேலை பார்க்கணுமோ? அவள் வரட்டும், வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்தே நாங்கள் வேலையை பார்க்குறோம். ஆமாடி, நானும் உங்களை மாதிரி அவ வரட்டும் இவ வரட்டும்னு போட்டி போட்டு உட்காந்தேன்னா ஒரு வேலையும் நடக்காது இந்த வீட்டில். போ போய் பொங்க பானை எடுத்து வச்சிருக்கேன், போய் தேய்ச்சி வை எல்லாத்தையும். சரி, மது வர வரைக்கும் நான் அந்த ஒரு வேலையை மட்டும் தான் பார்ப்பேன். என்ன சரிம்மா தாயே போ. ச்சே, என்ன பிள்ளைங்க எப்படி வேலை பார்க்குறேன்னா உடம்பு அப்படி வலிக்குது. நான்லாம் எங்கள் அம்மாட்டெல்லாம் இப்படி சொன்னேன்னா எங்கள் அம்மாலாம் என்னை இருக்க விடாது வீட்டில். எங்கள் அம்மாலாம் எள்ளுன்னு சொன்னால் என்னையா வேலை பார்ப்போம், இப்பயும் தான் இருக்குதுகளே. அடி.
ஏ என்ன இந்த Dress எதுக்கு எடுத்து வச்சுட்டு இருக்க?
மது வந்துட்டியா? நாளைக்கு நான் இந்த Dress தான் போட போறேன்.
இந்த Dress போட போறியா? நான் தான் இந்த Dress போட போறேன். முதல்ல ட்ரெஸ்ல இருந்து கையெடு.
மது, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நாளைக்கு இந்த கலர்ல தான் Dress போடுறாங்க. அதான் நானும் போடலான்னு தேடி பார்த்து எதுவுமே நல்லா இல்லை. இது ஒன்று தான் நல்லா இருக்கு, நான் போட்டுக்கிறேனே.
ஆ நான் போட்டுக்கிறேனே. அப்படியே நடிச்சிருவேன். மூஞ்ச பாரு.
நான் தான் இந்த Dress நாளைக்கு போடுவேன். நான் தான் ஃபர்ஸ்ட் எடுத்தேன், நான் தான் போடுவேன்.
ஆ போடுவேன். 2 நாளைக்கு முன்னாடி நான் அம்மாட்ட சொல்லிட்டேன் இந்த Dress தான் நான் போட போறேன்னு. ஸோ நான் தான் ஃபஸ்ட்டு.
நீ சொன்னா நான் என்ன பண்றது? நான் தான் எடுத்து இப்போ இந்த Dress அயன்லாம் பண்ணி வச்சிட்டேன், நான் தான் போடுவேன்.
நீ இழுத்தா எனக்கு என்ன கை இல்லையா? நீ எப்படி போடுறன்னு நானும் பார்க்குறேன்.
மது ட்ரெஸ்ஸை விடு மது, கிழிஞ்சிரும்.
ஆ கிழிஞ்சிரும் தெரியுதுல, நீ விடு.
நான் எதுக்கு விடணும்? நான் தான் அதை எடுத்து அயன் பண்ணி மடிச்சு வச்சிருக்கேன், நான் தான் போடுவேன்.
அப்ப நான் விட மாட்டேன்.
எம்மா எம்மா, ஏய் ஏன்டி இப்படி உயிர் போற மாதிரி கத்திட்டு இருக்க?
ஏமா பாருமா, 2 நாளைக்கு முன்னாடி நான் சொன்னேன் இல்லை இந்த கலர் Dress தான் நான் போட போறேன்னு.
ஆமா, என்ன இப்ப அதுக்கு?
இப்போ பாரு, இவ எடுத்து வச்சு நான் தான் போட போறேன்னு சொல்லிட்டு இருக்கா.
ஏம்மா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நாளைக்கு இந்த கலர்ல தான் Dress போடுறாங்க. என்கிட்ட எதுவுமே இல்லை இந்த கலர்ல, இது ஒன்று தான் நல்லா இருக்கு.
அவங்க போறான்னு என் Dress நான் எதுக்குமா கொடுக்கணும்? நான் தர மாட்டேன், நான் தான் அந்த Dress போடுவேன்.
என்ன அப்படி சொன்னீங்க? ஓன் ட்ரெஸ்ஸா? இது ஒன்றும் ஓன் ட்ரெஸ்லாம் இல்லை. ஏய் எனக்கு நிறைய வேலை இருக்கு உள்ள, சண்டை போட்டுட்டு தெரிஞ்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பத்தியும் அடிச்சு நொறுக்கிடுவேன்.
ஆமா நீ ஒண்ணுமே சொல்லிடாத, இவ பார்த்தாலும் அடிச்சிருவேன் பிடிச்சிருவேன்னு சொல்லு. இது என் Dress, நான் தான் போடுவேன்.
ஏய் சத்யா, உனக்குலாம் அறிவு இருக்கா? அவ Dress தானே, நீ எதுக்கு எடுத்து வச்சுட்டு இருக்க? அவட்ட கொடு. அவ ட்ரெஸ்ஸா? அவ ட்ரெஸ் எல்லாம் கிடையாது, இது ஒன்றும். அப்புறம் இது ஓன் ட்ரெஸ்ஸா? ஆமா, இது ஏன் Dress.
ஓன் ட்ரெஸ்ஸா? நீ அப்போ எடுத்த ஓன் ட்ரெஸ்லாம் ஒன்றும் இல்லை.
ரெண்டு பேரும் அடி வாங்கிட்டு போக போறீங்க பாரு. ஒழுங்கா சொல்லு எவளோட ட்ரெஸ்ஸுன்னு. அம்மா, அன்னைக்கு தீபாவளிக்கு Dress எடுக்க போனோம்லம்மா. ஆமா, அதுக்கு என்ன? அப்போ ஆளுக்கு ஒரு Dress வாங்கினதுக்கப்புறம் இந்த ட்ரெஸ்ஸையும் பார்த்தோம், இதுவும் நல்லா இருந்துச்சு, கம்மியான விலைன்னு இதுவும் ஒன்று சேர்த்து வாங்கினோம். அது வந்து ரெண்டு பேத்துக்குமே இல்லை, பொதுவாக தான் வாங்கினோம். கடவுளே என் புத்திய, ஆளுக்கு ஒரு Dress வாங்கி கொடுத்தாலே அடிச்சுட்டு நாறுவீங்க, இதில் ஒரு Dress தான் இருக்கா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் உன்ட்ட முன்னாடியே சொல்லிட்டேன், நான் தான் போடுவேன்.
இந்த ட்ரெஸ்ஸை மொதல் இங்கே என்கிட்ட கொடு. இந்த Dress எவளுக்கு இல்லை, நாளைக்கு எவ்வளோ இந்த ட்ரெஸ்ஸை போடக்கூடாது, நாளைக்கு இருக்கிறத போட்டு வந்தா போதும். எம்மா வாயை மூடிட்டு சொல்லிட்டேன், எவ்வளவு எம்மா நொம்மான்னு வந்தீங்க அவ்வளோதான். ஊர்பட்ட வேலை கிடக்காங்க, என்ன வேலை பார்க்கணும் ஏது வேலை பார்க்கணும் ஒரு வாய் இல்லை, இந்த ட்ரெஸ்ஸுக்கு போட்டு அடிச்சுட்டு நாடுறாளுக. சீ ஒன்னால தாண்டி நானாவது இந்த ட்ரெஸ்ஸை போட்டிருப்பேன், இப்போ பாரு அம்மா பிடிக்கிட்டு போயிட்டா.
நீ எதுக்குடி ஃபர்ஸ்ட் அதை எடுத்த? நான் தான் போடுறதா இருந்தேன், நான் தான் போட்டிருப்பேன், ஒன்னால தான்.
சீ உன் மூஞ்ச பார்க்கவே பிடிக்கல, மூஞ்ச பாரு.
உன் முகரைய ஃபர்ஸ்ட் பாரு.
என் முகரெல்லாம் உன் முகரை விட நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்குன்னு நாங்கள் சொல்லணும், நீ ஏன் சொல்லிக்கூடாது.
எரும மாடு எரும மாடு நல்லா வந்து சண்டை போட்டு இப்படி பண்ணிட்டா, நாளைக்கு நான் என்னத்தை போட போறேன்னு தெரியல.
நீ தாண்டி எரும மாடு பன்னி மாடு எல்லா மாடும். சரி பீரோல போய் பார்ப்போம் வேற என்ன Dress இருக்குன்னு.